ஸோ கைஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கூலி படத்தால் ஆயிரம் கோடி பண்ண முடியுமா முடியாதான்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களான்னு கேட்காதீங்க. ஏன்னா ஆயிரம் கோடி இருந்தால் தான் ஒரு இண்டஸ்ட்ரிக்கு பெரிய பெரிய படங்கள் வந்து சேரும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா அல்லு அர்ஜுன் அட்லி காம்போ ரிலீஸ் ஆகிருக்க ஒரு படம் பார்த்தீங்கன்னா அது ஒரு தமிழ் டைரக்டர் தமிழ் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் எடுக்குது. ஆனால் ஹீரோ மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்கு ஹீரோவாக நடிக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஆயிரம் கோடி இல்லாத ஒரே காரணத்தினால நிறைய பெரிய பெரிய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு இண்டஸ்ட்ரிக்கு போய்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு படம் ஆயிரம் கோடி அடிக்க நான் சொல்ல போகிற இந்த நாலு ஸ்டெப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதுங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு படம் பார்த்தீங்கன்னா பேன் இந்தியாவாக ரிலீஸ் ஆகிருக்கணும், நல்லா பாசிட்டிவ் ரிவ்யூவும் வாங்கியிருக்கணும், ப்ரொமோஷனும் பண்ணியிருக்கணும், குறிப்பாக சோலோ ரிலீஸ் ஆகிருக்கணும்.
இப்போ நான் சொன்ன இந்த நாலு பாயிண்ட்டோட கூலி படத்தை கம்பேர் பண்ணி பார்த்தாலே போதுங்க, அந்த படம் ஆயிரம் கோடி அடிக்குமா இல்லையான்னு பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு படம் சோலோவாக ரிலீஸ் ஆகணும்னு சொன்னேன். ஸோ அங்கேயே நம்ம கூலி பார்த்தீங்கன்னா சோலோவாக ரிலீஸ் ஆகல, ஒரு பே பிக்கஸ்ட் பேன் இந்தியா கிளாஸில் தான் ரிலீஸ் ஆகுது. கூட வார் டூ ரிலீஸ் ஆகுது. அதாவது எந்த ஒரு படமும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம இந்தியன் சினிமா ஹிஸ்ட்ரியிலேயே கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி அடித்ததா இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஷாருக்கானோட டங்கி அப்புறம் பிரபாஸோட சலார் ரெண்டுமே கிளாஸ் ஆச்சு. ரெண்டு படத்தாலையும் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி அடிக்க முடியல. ஒருவேளை அந்த ரெண்டு படம் சோலோவாக ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சலாரோ இல்லை டங்கியோ ஏதாச்சும் ஒரு படமாச்சும் ஆயிரம் கோடி அடிச்சிருக்கும். செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா படத்துக்கு பாசிட்டிவ் ரிவ்யூ வாங்கியிருக்கணும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் படம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ரிவ்யூக்குள்ளே போனதில்லை. Mostly mixed to positive review வாங்கிட்டோம். ஸோ ரிவ்யூ பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. மூணாவது பார்த்தீங்கன்னா படம் பார்த்தீங்கன்னா பேன் இந்தியாவாக ரிலீஸ் ஆகணும். ஸோ கூலி பார்த்தீங்கன்னா பேன் இந்தியன் படம் தான். ஸோ இங்கேயும் பிரச்சனை இல்லை. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியா மல்டிப்ளஸஸ்லேயும் கூலி படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன். ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய தமிழ் படங்கள் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் மாட்டிக்குது. அதான் நம்ம தமிழ் படத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி பட்ஜெட்லேருந்து ஐநூறு கோடி பட்ஜெட்டில் படம் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுற பெரிய ப்ரொமோஷனே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆடியோ லான்ச். ஸோ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா கொடுத்தா ரெண்டு மூணு கார்ப்பரேட் யூடியூப் சேனலில் போய் ப்ரெஸ் மீட் கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
ஸோ உண்மையான ப்ரொமோஷனாக இவங்க பார்த்தீங்கன்னா பேன் இந்தியா போய் எல்லா ஸ்டேட்லேயும் பார்த்தீங்கன்னா இறங்கி அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட போய் பேசணும். அதுக்கு பேர் தான் ப்ரொமோஷன். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா புஷ்பா டூக்காக பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா, ஹிந்தின்னு எல்லா ரீஜன்லேயும் போய் அவங்களோட ஓன் லாங்குவேஜ்லேயே பேசி பார்த்தீங்கன்னா மனுஷன் ப்ரொமோஷன் பண்ணார். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா புஷ்பா டூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கலெக்ஷன் பண்ண முடிஞ்சிச்சு.
ஸோ அதே மாதிரி கூலி பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லேயும் போய் ஜஸ்ட் எது ஒரே ஒரு ஈவெண்ட் மட்டும் கண்டக்ட் பண்ணாலே போதும், கரெக்டாக இருக்கும்.
ஆனால் மோஸ்ட்லி நம்ம ஆளுங்க இதை பண்ண மாட்டாங்க.
ஸோ நான் இப்போ சொன்ன இந்த நாலு பாயிண்டில் பார்த்தீங்கன்னா கூலிக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் அப்புறம் சோலோ ரிலீஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அடி வாங்குது.
ஸோ இப்போ கூலியால் ஆயிரம் கோடி அடிக்க முடியுமா முடியாதான்னு கேட்டேன்னா முடியுங்க. அதாவது கூட ரிலீஸ் ஆகிற வார் டூ பார்த்தீங்கன்னா ஒன்லி நெகட்டிவ் ரிவ்யூ வாங்கணும். ஸோ அப்படி பண்ணால் மட்டும்தான் அடி கூலியால் ஆயிரம் கோடி அடிக்க முடியும், இல்லைனா அதர்வைஸ் முடியாதுங்க.
ஸோ இப்போ இருக்கிற ஹைப் அப்புறம் பொட்டன்ஷியலை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறுலேருந்து எழுநூறு கோடி வரை கலெக்ஷன் பண்ண முடியுங்க. ஸோ நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவாக இருந்துச்சுனாலும் சொல்லுங்கள். இல்லைன்னா நீ சொ இல்லை ப்ரோ நீங்கள் சொல்கிறது சரியாக புரியலை அந்த மாதிரி சொன்னீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மாற்றிக்கிறேன்.